தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கின்றார்கள். இதை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் உண்மையான அந்த சொர்க்கத்துடைய ஆசை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி நம்முடைய வாழ்வை செலவழிக்க வேண்டும், நாம் முயற்சி செய்ய வேண்டும். யார் முயற்சி செய்வார்களோ அவர்கள் அடைந்து கொள்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், சொர்க்கத்தை அல்லாஹ் படைத்த போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான், ஜிப்ரீல் போய் சொர்க்கத்தை பார்த்துட்டு வாங்க. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்தோன்னே, யா அல்லாஹ், இதை பற்றி கேள்விப்படக்கூடிய எவரும் இதை அடைவதற்கு முயற்சி செய்யாமல் இருக்க மாட்டார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், மீண்டும் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கஷ்டமான அமல்களை கொண்டு, மனதிற்கு விருப்பமற்ற செயல்களை கொண்டு அல்லாஹ் சூழ வைத்து விட்டான். போய் பார்த்துட்டு வந்தோன்னே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா அல்லாஹ், பயமா இருக்கு, யாருமே சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்களோ என்று. அப்ப நரகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்துட்டு வர சொல்றான். நரகத்தை பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, யா அல்லாஹ், இவ்வளவு பயங்கரமான துன்பமுடைய இந்த நரகத்தை கேள்விப்படக்கூடியவர்கள் யாரும் இதுல போக மாட்டாங்கன்னு சொல்லி. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மீண்டும் கட்டளையிடுகின்றான், நரகத்தை போய் பார்த்துட்டு வாங்க. நரகம் மன இச்சைகளை கொண்டு, நப்சிற்கு விருப்பமான காரியங்களை கொண்டு, அசிங்கமான அனாச்சாரங்களை கொண்டு அப்படியே அலங்கரிக்கப்படுகிறது, சுற்றப்படுகிறது. இப்போ போய் பார்த்துட்டு வராங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, யா அல்லாஹ், பயப்படுகிறேன், மக்கள் எல்லாம் இதில் சிக்கிக் கொள்வார்களோ என்று. இப்ப இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்கின்றது? ஹுஃபத்தின் நாரு பில் ஹுஃபத்தில் ஜன்னத்து பில் மக்காரிஹ் வ ஹுஃபத்தின் நாரு பிஷ்ஷஹவாத். இந்த ஒரு ஹதீஸை நம்முடைய வாழ்க்கையில சரியா புரிந்து கொண்டால் போதும், சொர்க்கத்தை அடைவதற்கு, நரகத்தை விட்டு நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு. சொர்க்கம் மனதிற்கு விருப்பமற்ற கஷ்டமான அமல்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது, நரகம் மன இச்சைகளை கொண்டு சூழப்பட்டிருக்கிறது. அப்ப வணக்க வழிபாடுகளை பார்த்தா நஃப்ஸுக்கு பிடிக்கிறது கிடையாது. இவ்வளவு கஷ்ட நேரம், இவ்வளவு நேரம் நின்று தராவீஹ் தொழுகணுமே, இவ்வளவு நேரம் பயான் கேட்கணுமே, குர்ஆன் ஓதணுமே, திக்ரு செய்யணுமே, இன்னும் நாம் சம்பாதித்த சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையில் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கணுமே, இதெல்லாம் மனசுக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனால் இந்த விருப்பமற்ற காரியங்களை எல்லாம் அல்லாஹ்விற்காக வேண்டி விருப்புடன் செய்யும் பொழுது சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம். நஃப்ஸுக்கு விருப்பமாக இருக்கிறதே என்ற ஆசையிலே பாவங்களை செய்யும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மனிதன் நரகத்திலே விழுந்து விடுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் இந்த சொர்க்க வாழ்க்கையை நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.